வணக்கம் தமிழா செய்திகள். சேலத்தில் ஆதித்தமிழர் பேரவையின் மண்டல ஆலோசனை கூட்டம் சேலம் நான்கு ரோட்டில் உள்ள சியோன் அரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் ஏடிஆர் சந்திரன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.
ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றத்தில்
ஆலோசனை கூட்டத்திற்கு நிறுவனத் தலைவர் ஐயா அதியமான் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார் தொடக்க உரை நிகழ்த்தினார்.
அந்த தீர்ப்பு உள்ளிடஒதுக்கீடு சம்பந்தப்பட்டது. அந்த உள்ளிடஒதுக்கீட்டில்
சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீதரன், நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன், நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், தர்மபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
உள்ளிடஒதுக்கீடு வழங்கியது அப்படி உள்ளிடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் அரசியலமைப்பில் இருக்கிற சாதிகள் ஒரே வகையிலானவை அல்ல.
மேலும் தமிழ்நாடு சாக்கியர் அருந்ததியர் சங்க தலைவர் மணிவண்ணன், கொங்கு விடுதலை புலிகள் தலைவர் விஸ்வநாதன், அருந்ததியர் மக்கள் இயக்கத் தலைவர் வழக்கறிஞர் பிரதாபன், திராவிட சமத்துவ கட்சி சேலம் மாவட்ட செயலாளர் காமராஜ், தேசிய மக்கள் கட்சி தலைவர் நாமக்கல் டி கே முருகேசன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பான கருத்துரை வழங்கினார்கள்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பண்பாடுகள் பழக்கவழக்கங்கள் இருக்கிறது. ஆகவே அவர்களை கணக்கெடுத்து சரியான அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கலாம். ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவைக்கு கோரிக்கை என்பது தமிழ்நாட்டிலே இருக்கிற பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு பிரிவு இப்போ வந்து உள்ளிடஒதுக்கீடு மூன்று விழுக்காடு அல்லது சமூக
மேலும் நிறுவன தலைவர் பத்திரிகையாளரிடம் பேட்டியளித்தார். அதன்பின் மாநில நிர்வாகிகள் கோவை ராவணன், டாஸ்மார்க் முருகேசன், ஈரோடு கனியமுதன், தமிழரசு, செல்வ வில்லாளன், உமாமகேஸ்வரி ஆகியோர் பங்கேற்றனர்.
நாம் என்ன சொல்றோம், பதினெட்டு விழுக்காட்டில் இருக்கிற பதினெட்டு விழுக்காட்டையும் இருக்கிற எழுபத்தி சாதி வரைக்கும் அவர்களுடைய பின்னணி பிற்படுத்தப்பட்டவர்களா பின்தங்கியவர்களா அல்லது முன்னேறி இருக்கிறார்களா என்பதை சரியான தரவுகளை மூலம் அறிந்து அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்னும் அருந்ததியர் கீழே யாராவது இருந்தால் அவர்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
கடைசியில் சேலம் மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளர் ஏடிஆர் சந்திரன் நன்றியுரை கூறினார்.
அதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமித்து சாதிவாரி கணக்கெடுப்பை ஒன்றிய அரசு நடத்துவதோ அல்லது தமிழ்நாடு அரசே அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஒன்றிய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது. இருந்தாலும் அனைத்து கட்சிகளும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிற காரணத்தினால் இந்த அரசு அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
ஏய் சங்கரா பைத்தியம் மட்டும் பண்ணிட்டுக்கிற.
ஆனால் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி கிடைத்த அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பின் பிறகு ஐந்தாம் தேதி அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த மாதிரி வகை கிளாசிபிகேஷன் செய்யக்கூடாது, அது வந்து அவர் வந்து உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு ஆதரவு என்று அந்த மேடையிலும் பேசுகிறார். ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திலிருந்து தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் ஏறத்தாழ பதினெண் பதினேழு நான்கு ஆண்டுகளாக உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு ஆதரவு ஆதரவு என்று சொல்லிக்கொண்டே இன்னொரு பக்கம் மறுசீராய்வு மனு முப்பதாம் தேதி அன்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. உச்சநீதிமன்றத்தில் இவர் உள்ளிட ஒதுக்கீட்டு நான் ஆதரிக்கிறோம் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் திருமாவளவன் அவர்கள் என்ன மனு தாக்கல் செய்கிறார் என்றால், அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அவர் அங்க மனு தாக்கல் செய்கிறார். ஆக இது அவருடைய பேச்சுக்கும் செயலுக்கும் நிறைய இடைவெளி இருக்கிறது. மட்டுமல்ல, அவர் ஒரு இரண்டு வகை இரண்டு வேடம் ரெண்டு வேடத்துல நடிக்கிறாருன்னு நமக்கு தோணுது ஆச்சுங்களா. ஆக இவர்கள் தொடர்ந்து ஒரு லெவலுக்கு மேல போய் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் எல்லாம் உள்ளிட ஒதுக்கீட்டையே கொடுக்கக்கூடாது, தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த லெவலுக்கு வந்து நிக்கிறாங்க. நம்மை பொறுத்தளவு கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், மூன்று விழுக்காடு இவர்கள் கொடுத்தது தவறு, அப்படி கொடுத்திருந்தாலும் இங்கிருந்து எடுத்து தரக்கூடாதுங்கிறாங்க.
அமைச்சர் வந்துட்டாரு.
இங்கிருந்துன்னா எங்கிருந்து?
எல்லாம் முடிச்சுட்டு ஆதித்தமிழர் பேரவை.
அருந்ததியர்கள் பட்டியல் சாதியில தான் இருக்கிறாங்க. பட்டியல் சாதி இருக்கிற அருந்ததியரும் பறையரும் தேவேந்திரரும் மூணு பேருக்குமே தீண்டாமை இருக்கிற காரணத்தினால்தான் அந்த பட்டியல் சாதியில இடம் பெற்றிருக்கிறார்கள்.
எல்லாமே கீழே போட்டு எடுக்கிறதுனால.
அதுலதான் இருக்க முடியும். நம்மள ஃபார்வேர்ட் கம்யூனிட்டிலாம் இருக்க முடியும், இருக்க முடியாது. ஆக இங்கிருந்து எடுத்து தரக்கூடாது அப்படின்னா இங்க இருக்கிறது எல்லாமே இவர்களுக்கு தான் சொந்தமா, மற்ற நமக்கெல்லாம் சொந்தம் இல்லையா? ஏன் இங்கிருந்து எடுத்து தரக்கூடாது, இங்கிருந்து எடுத்து தரக்கூடாது என்று சொல்கிறார்கள். இரண்டாவது இன்னொன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்களுக்கு மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு விட்டது, அதோடு அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மீண்டும் இவர்கள் பதினைந்து விழுக்காட்டிலும் போட்டியிடுகிறார்கள், அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல அப்படின்னு அவர் பேசுறாரு.
நடேசா, இந்த மாதிரி இருந்துட்டே இருக்காது. பதினஞ்சு செகண்ட்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் ஒண்ணு தெளிவா மறைச்சிடுறாரு. என்ன மறைக்கிறாருன்னா, பதினஞ்சு விழுக்காட்டுல இருப்பவங்களும் மூணு விழுக்காட்டுக்கு வர்றாங்க. மூணு விழுக்காட்டுல தகுதியான மெரிட் பேஸ்ல ஆட்கள் இல்லை, பிசி அல்லது எந்த ரிசர்வேஷனாக இருந்தாலும் அப்படித்தான் வருகிறார்.
வாட்ஸ்அப்லாம் நீங்கள் தான் எல்லாருக்கும் ஃபோன் போடலையா?
இங்கேயும் அதே தான் பொருந்தும். இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த உள்ளிட ஒதுக்கீடு என்பது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தீர்மானிக்கப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக அறிவிக்கப்பட்டு அதை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதிதான் கலைஞர் அவர்கள் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை கொடுத்தார். அவரிடம் செய்தியாளர்களிடம் கூட கேட்க போது அவர் சொன்னார், உங்க வாழ்க்கையில முக்கியமான சாதனை எது என்று கருதுகிறீர்கள் என்று சொல்லும் போது அவர் சொல்கிறார், அருந்ததியர் மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியதுதான் நான் பெரிய சாதனையாக கருதுகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆக அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியதை கலைஞர் இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறார் என்றால், அருந்ததியர் தலைவர்கள், அருந்ததியர் இயக்கங்கள் முப்பது ஆண்டுகளாக இந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக போராடி கொண்டு அவரிடம் நேரில் சென்று பேசி எல்லாமே நடந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எல்லா ஏறத்தாழ பல அமைப்புகள் நமக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கின்றன. ஆனால் கலைஞர் அவர்கள் அந்த உள்ளிட ஒதுக்கீடு வழங்கிய போது என்ன சொன்னார் தெரியுங்களா? இந்த கோரிக்கை என்பது நானே எனக்கே கொடுத்து, அவர் ஒரு உறுப்பினராக இருந்து அவரே முதலமைச்சராக இருக்கிற அவருக்கே கொடுத்து, நானே எனக்கு விண்ணப்பம் கொடுத்து நானே இதை நிறைவேற்றினேன் என்று அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை அவர் பேசுகிறார். அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கிய இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவதற்கு சிலர் திட்டமிடுகிறார்கள். இப்ப நாம் என்ன சொல்றோம்னா, அவர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் எங்கே பாதிக்கப்பட்டார்கள்? இதுவரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ ரயில், தந்தை பெரியார் ஒரு முதல்ல ரயில் ஏறுறவன் துட்டு போட்டு இடத்த புடிச்சுக்குவானாமா, அடுத்த ஆள் வந்தோடனே இடம் விட மாட்டான். அடுத்த ஆளும் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ள வர்றான், அவனுக்கு அந்த இடத்துல பங்கு இருக்கிறது. இவன் துட்டு போட்டு இல்ல ஆள் வர்றாங்க ஆள் வர்றாங்கன்னு அப்படியே எந்திரிக்காமலே படுத்துட்டே இருப்பான். அதே வேலையைத்தான் இன்றைக்கு கிருஷ்ணசாமி அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கடந்த எழுபது ஆண்டுகளாக அனுபவித்த அந்த இதை மற்றவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டு விட்டுத்தரக்கூடாது என்று தடுத்து நிறுத்த பார்க்கிறார்கள்.